மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாலாவது யூனிட்ல எட்டாவது பயிற்சி கணக்கை பார்ப்போம். ஒரு கூட்டாண்மை நிறுவனம் கடந்த 3 வருடங்களாக ஈட்டிய நிகர லாபங்கள் பின்வருமாறு: 2016ஆம் ஆண்டு ரூபாய் 20,000, 2017ஆம் ஆண்டு ரூபாய் 17,000 மற்றும் 2018ஆம் ஆண்டு ரூபாய் 23,000. மேற்குறிப்பிட்ட காலம் முழுவதும் நிறுவனத்தில் பயன்படுத்தப்பட்ட முதல் ரூபாய் 80,000. நிறுவனம் கொண்டுள்ள இடரினை கருத்தில் கொண்டு பயன்படுத்தப்பட்ட முதல் மீதான சாதாரண லாப வீதம் 15% என கருதப்பட்டது. உயர் லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும். உயர் லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல் அப்படின்றதுனால இந்த கணக்கு ஏற்கனவே நம்ம போட்ட ஏழாவது கணக்கு மாடலை போன்றதே. அதாவது உயர் லாபத்தில் கொள்முதல் முறை. உயர் லாபத்தில் கொள்முதல் முறையில் நற்பெயர் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா: நற்பெயர் சமம் உயர் லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. இந்த கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 ஆண்டுகள். உயர் லாபத்தை நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். உயர் லாபம் அப்படின்றதுக்கு என்ன ஃபார்முலா? உயர் லாபம் சமம் சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம் என்பதுதான் ஃபார்முலா. அப்போ முதல்ல நாம சராசரி லாபத்தை கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு சாதாரண லாபத்தை கண்டுபிடிக்கணும். சராசரி லாபத்தில் இருந்து சாதாரண லாபத்தை கழிச்சிட்டோம்னா நமக்கு உயர் லாபம் கிடைத்துவிடும். இப்போ முதல்ல நாம சராசரி லாபத்தை கண்டுபிடிக்கணும். சராசரி லாபத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, சராசரி லாபம் சமம் மொத்த லாபம் வகுத்தல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. அதாவது முதலில் மொத்த லாபத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மொத்த லாபம்னா என்ன? கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள 2016ஆம் ஆண்டினுடைய லாபம் 20,000, 2017ஆம் ஆண்டினுடைய லாபம் 17,000 மற்றும் 2018ஆம் ஆண்டுக்குரிய லாபம் 23,000. இந்த மூன்றையும் கூட்ட வேண்டும். அதுதான் மொத்த லாபம். ஆண்டுகளின் எண்ணிக்கை என்பது இங்கு 3 ஆண்டுகள் என்பதின் காரணமாக ஆண்டுகளின் எண்ணிக்கை 3. சராசரி லாபம் சமம் 20,000 கூட்டல் 17,000 கூட்டல் 23,000.
வகுத்தல் 3. 20,000 கூட்டல் 17,000 கூட்டல் 23,000 கூட்ட நமக்கு 60,000 கிடைக்கிறது. வகுத்தல் 3. 60,000 மூன்றால் வகுக்க நமக்கு ரூபாய் 20,000 கிடைக்கிறது. இந்த 20,000 தான் சராசரி லாபம். அடுத்தது சாதாரண லாபம் கண்டுபிடிக்கணும். சாதாரண லாபத்துக்கு ஃபார்முலா சாதாரண லாபம் சமம் பயன்படுத்தப்பட்ட முதல் பெருக்கல் சாதாரண லாப விகிதம். பயன்படுத்தப்பட்ட முதல் எவ்வளவு அப்படின்னு கணக்கை பார்ப்போம். பாருங்க, கணக்கில் பயன்படுத்தப்பட்ட முதல் ரூபாய் 80,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. 80,000 பெருக்கல் அடுத்தது என்ன இருக்கு? சாதாரண லாப விகிதம். கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள சாதாரண லாப விகிதம் எவ்வளவுன்னு கணக்கை பார்க்க போறோம். சாதாரண லாப வீதம் 15% என்று கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. சாதாரண லாப விகிதம் 15% என்பதை 15/100 என்று எழுதலாம். 1 0 2 0 1 0 2 0 800 பெருக்கல் 15. 800 15ஆல் பெருக்குனா நமக்கு ரூபாய் 12,000 கிடைக்கிறது. சாதாரண லாபம் சமம் 12,000. அடுத்து நாம உயர் லாபம் கண்டுபிடிக்கணும். உயர் லாபத்துக்கு ஃபார்முலா உயர் லாபம் சமம் சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். நாம ஏற்கனவே சராசரி லாபம் 20,000 என்று கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். சாதாரண லாபம் 12,000ன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். எனவே சராசரி லாபம் 20,000 மைனஸ் சாதாரண லாபம் 12,000. 20,000த்தில் 12,000 கழிச்சா நமக்கு ரூபாய் 8,000 கிடைக்கிறது. இந்த 8,000 தான் உயர் லாபம். அடுத்தது நற்பெயரை கண்டுபிடிப்போம். நற்பெயர் சமம் உயர் லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை அப்படின்றது தான் ஃபார்முலா. இப்போ நம்ம உயர் லாபத்தை கண்டுபிடிச்சிட்டோம். 8,000 பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. கணக்கில் பாருங்க, உயர் லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல், அதாவது கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை 2 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை 2. 8,000த்தையும் 2ஐயும் பெருக்கணும்னா நமக்கு 16,000 கிடைக்கிறது. ரூபாய் 16,000. நற்பெயரின் மதிப்பு ரூபாய் 16,000.